சிதம்பரம் தொகுதி எனது சொந்த தொகுதி, எனது தாய்மடியாக நான் பெரிதும் மதிக்கும் தொகுதி. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் உங்கள் வீட்டு பிள்ளையாக பணியாற்றுகிற அதே வேளையில் ஒட்டுமொத்த தமிழகத்தின் நலன்களுக்காக தமிழ், தமிழன், தமிழ் நாடு என்ற உணர்வோடு மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுத்து வருகிறேன். காவிரி ஆற்று நீர் சிக்கலாக இருந்தாலும், விவசாயிகளின் பிரச்சனைகளாக இருந்தாலும், மீனவர்களின் சிக்கல்களாக இருந்தாலும், சிறுபான்மையினரின் பாதுகாப்பாக இருந்தாலும், பெண்களின் உரிமைகளாக இருந்தாலும், ஈழத் தமிழர்களின் உரிமைகளாக இருந்தாலும், அனைத்து களங்களிலும் ஒரு போராளியாக மக்களோடு மக்களாக களத்திலே நின்று குரல் கொடுத்து வருகிறேன். தமிழ்நாடு மட்டுமின்றி அகில இந்திய அளவில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளோடும் கைகோர்த்து விளிம்பு நிலை மக்களின் உரிமைகளுக்காக போர்க்குரல் எழுப்பி வருகிறேன். இன்றைக்கு நாம் சந்திக்கவிருக்கிற தேர்தல் வழக்கமான சராசரியான தேர்தல் அல்ல. அரசியல் அதிகாரத்திற்கு நாம் இந்த போட்டியை சந்திக்கவில்லை, இந்த தேர்தலை சந்திக்கவில்லை. நாட்டை காப்பதற்காக, நாட்டு மக்களை காப்பதற்காக, ஜனநாயகத்தை காப்பதற்காக, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக இந்த தேர்தல் களத்தில் நாம் பங்கேற்கிறோம். நாடாளுமன்ற ஜனநாயகமே பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளது. ஆகவேதான் இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஜனநாயகம் காப்போம் என்கிற போர்க்குரலோடு இந்தியா என்கிற பெயரில் கூட்டணி அமைத்துள்ளனர். நாட்டு நலன்களை முன்னிறுத்தி, விளிம்பு நிலை மக்களின் நலன்களை முன்னிறுத்தி நாடாளுமன்றத்தில் அறுபத்தொன்பது முறை பேசுவதற்கான வாய்ப்பை பெற்று உங்களின் குரலாக எனது குரல் அங்கே ஒலித்திருக்கிறது. நாட்டை காப்பதற்கு, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு, ஜனநாயகத்தின் விழுமியங்களை பாதுகாப்பதற்கு போராடுகிற ஒரு போராளியாக என்னை மக்களவைக்கு அனுப்பி வையுங்கள். நமது சின்னம் பானை.